இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
To the secretary, the founder, members, family, the faculty, the students, to all of you all, my very humble namaskaram. எனக்கு ஒரு நிமிஷம் நான் தான் அங்கே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு. In this town, in these very streets, decades ago, daily கிளம்புற சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே காலேஜுக்கு போகிறது, சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்கூலுக்கு போகிறது, அண்ட் திரும்பி பஸ்ஸை பிடிச்சிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருந்த எங்கள் வீட்டுக்கு போகிறது was my daily routine for almost eight years. ஆனால் இப்போ எனக்கு அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. I just cannot remember anything about the newer things because they are shrouding the whole place. It was all ஒரே காலி. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி காலேஜுக்கு நடக்கணும்னா வெட்ட வெளியாக இருக்கும். That uh, place is now so congested, shows how lively this place is. I have very strong memories of Trichy, so whenever I come here, I get very sentimental. Everything that I've learned, I've learned in this place. It's a wonderful educational center. Global standards, இங்க தான் படிச்சு எல்லாரும் நாங்க கத்துக்கிட்டது. So not today, not uh, yesterday, Trichy has always been a beacon of education. I'm happy to be here in an education institution. இப்போவும் எனக்கு இங்க படிச்ச போது நடந்த சம்பவங்கள், டீச்சர்ஸோட எந்தூசியாசம், நீங்க இன்னும் நல்லா கம்பீட் பண்ணணும், சென்னைக்கு போங்க காம்படிஷனுக்கு, புதுக்கோட்டை போங்க காம்படிஷன், அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்கும். It's all right, ஒன்று ரெண்டு பண்ணியிருக்கோம், என்ன டெய்லி ஓடணுமா இருக்கு அப்படின்னு. And very cheerful principal who served this institution, somebody who was along with me in my college is also in the audience. I can tell you, and she can correct me if I'm wrong, மகா டஃப் பிரின்சிபல் கிட்ட படிச்சவங்க நாங்கெல்லாம். அட் that time எங்களோட எங்களோட principal, I can name her with very big respects for her, but at that time that used to be a question of ஐயோ இப்படி ஓட ஓட பண்ண வைக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி. But that was the drive which actually is given everything that somebody who has to learn in life could give. So அந்த மாதிரி ஒரு டிரைவோட இருக்கிற principal, now I can see the principal here being very cheerful and being enthusiastic about this school and college. These are small things which we probably don't recognize when we are students, but those are the things which will stand by us ன்றது நான் இன்னைக்கு வரைக்கும் வவுச் பண்ண முடியும். அதனால don't mind me saying this, take me seriously when I say Trichy is important. Trichy has something about it. இங்க ஓடுற காவிரி, அஃப்கோர்ஸ் இப்போ இப்போ ஓடலை, கொஞ்சம் வறண்டு இருக்கு. பட் இங்க ஓடுற காவிரியோ, இந்த மண்ணோ, இந்த நிலத்துல இருக்கக்கூடிய ஒரு வளப்பமோ, அதுலேருந்து வரக்கூடிய சக்தியோ தான் நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு அன்யூஷுவல் குவாலிட்டிஸை கொடுக்கறது that you perform, and your secretary, college secretary herself has performed wherever she went. So உதாரணத்துக்கு எத்தனையோ சொல்லலாம். அண்ட் இந்த மண்ணில் தான் அந்த கல்ச்சருக்கும் இம்பார்ட்டன்ஸு, படிப்புக்கும் இம்பார்ட்டன்ஸு, நம்ம தேசியத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ். அந்த தேசியம்தான் இன்னைக்கு நம்ம நாட்டை முன்னெடுத்துட்டு போகிறது. எங்கே போனாலும், உலகத்தில் எங்கே போனாலும், oh you come from India. ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஓகே, இந்தியானா பழங்காலம், நல்ல கல்ச்சரலி ரிச் கண்ட்ரி, காந்தி இருந்தார், அதுக்கு முன்னாடி ஆதிசங்கர் இருந்தாங்க, அந்த மாதிரி நிறைய விதத்துல இந்தியாவை பத்தி புகழ்ந்து பேசக்கூடிய உலகத்துல இன்னைக்கு இந்தியா உலகத்துக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுது. அதை பார்த்து தான் ஆச்சரியப்படுறாங்க. அதை பார்த்து ஆச்சரியப்படுறதோடு இல்லாம புதுமையான விஷயங்கள்ல கூட, டெக்னாலஜி ட்ரிவன் விஷயங்கள்ல கூட, இன்னைக்கு டிஜிட்டல் எக்கானமி அப்படின்னு உதாரணம் உலகத்துல பார்க்கணும்னா நம்ம நார்மல் நம்மளுடைய நம்ம நாட்டு மக்களுடைய மனசு தத்துவமே என்ன சொல்லும்னா, ஏதோ அமெரிக்காவா இருக்குமோ, ஜெர்மனியா இருக்குமோ, இங்கிலாண்டா இருக்குமோ நினைப்போம். இல்ல, டிஜிட்டல்ல கம்ப்ளீட்லி எக்கானமி நல்ல விதமா மாறப்பட்டதுன்னா அது இந்தியா தான். அதை எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்றாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஜி டுவெண்ட்டி கான்ஃபரன்ஸ் போன வருஷம் நம்ம நாட்டுல வருஷம் முழுக்க நடந்தது. ஒன் இயர் இந்தியா பிரசிடென்சி. அந்த ஒன் இயர் இந்தியா பிரசிடென்சில பிரைமர் பிரைம் மினிஸ்டரோட கிளியர் ஸ்டேட்டட் பிரின்சிபல் த இருந்தது. என்னன்னா, டெல்லியில மாத்திரம் வைக்காதீங்க, take it all over the country. எல்லா ஊரும் எல்லா ஸ்டேட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைக்கணும். G twenty ministers, finance ministers வராங்க, இருபது நல்ல முன்னேற்றம் அடைந்த நாடுகள்லேருந்து. என்வாயர்மெண்ட் மினிஸ்டர்ஸ் வராங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மினிஸ்டர் வராங்க, எஜுகேஷன் மினிஸ்டர் வராங்க, லேபர் மினிஸ்டர், அப்படி எல்லா மினிஸ்டர்ஸும் அந்த இருபது நாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு வராங்க நான் வருஷம் முழுக்க. அது ஒவ்வொரு ஊர்லயும் நடத்துங்க, அப்பதான் ஸ்டேட்ஸுக்கு அந்த அனுபவம் கிடைக்கும்னு சொன்னாங்க. பிரைம் மினிஸ்டர் எப்போதுமே சொல்ற வார்த்தை அதுதான். டெல்லியில தான் இந்தியான்னு இல்லை, இந்தியா வேற நாடு முழுவதும் இருக்கும், அங்கெல்லாம் போங்க, எடுத்துட்டு போங்க. அந்த ஜி டுவெண்ட்டி எடுத்துட்டு போனாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டும் தன்னுடைய ஸ்டேட்ல இருக்கக்கூடிய டூரிசம் ஸ்பாட்ஸோ இல்லை அங்க இருக்கக்கூடிய கை வினை பொருட்களோ இல்லை அங்க இருக்கக்கூடிய கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸையோ எடுத்துக்காட்டா முன் வச்சு அழகா நடத்தினதுனால எப்பேற்பட்ட இம்பேக்ட் வந்துச்சுன்னா, தட் நம்மளுக்கு அடுத்தபடியா வரவங்க பிரசிடென்சி எடுத்திருக்கு. இப்போ இந்த வருஷம் பிரசிடென்சி பண்ற பிரேசில், அவங்களும் ரொம்ப பெரிய civilisationally rich country. Amazon forest அங்கதான் இருக்கு. உலகத்துக்கே லங்ஸுங்க கூடிய அந்த அளவுக்கு அவங்க அமேசான் ஃபாரஸ்ட் மூலமா they're doing a good environment services. But அதில் நிறைய கான்ட்ரவர்சிஸும் வருது. அவங்க பிரைம் மினிஸ்டர் கிட்டேருந்து, நம்ம பிரைம் மினிஸ்டர் கிட்டேருந்து இந்த வருஷம் நாங்கள் தான் சார்ஜ் எடுத்துக்கிறோங்க போது அவர் பேசின போ பேச்சில் இந்தியா செட்டப் பண்ண அந்த ஸ்டாண்டர்டை எங்களால் மீட் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இதுல உதாரணத்துக்கு நீங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது சென்டர்ஸ்ல வச்சீங்க, இருநூத்துக்கும் மேற்பட்ட மீட்டிங்ஸ் வச்சீங்கன்றது விஷயம் ஒண்ணு இருந்தா கூட, முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ். பத்து வருஷத்துக்குள்ள டிஜிட்டல் டெக்னாலஜியை ஒரு பாமர மனுஷன்கிட்ட கூட, ஒரு நார்மலா கிராமத்துல வாழக்கூடிய பெண்மணி கூட அதை யூஸ் பண்றதுக்கான அந்த அளவுக்கு அதை சாமான்யமா சிம்பிளா எந்த போன்ல இருந்து வேணா எடுத்து உபயோகிக்கலாங்கிற அந்த நிலைமைக்கு எடுத்துட்டு வந்தது உலகத்தையே ஆச்சரியப்பட வைக்குது. இன்னைக்கு அதே தான் கேட்கறாங்க, நாங்களும் அதை எங்க ஊர்ல பண்ணோம்னா எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி இன்னைக்கு நம்ம பேமெண்ட்ஸ் பண்றோம், அதுக்கு மாத்திரம் தான் உபயோகமா இருக்கும் அப்படின்றது இல்லை. கோவிட் சமயத்துல வேக்சின் கொடுக்கறதுக்கு உலகத்துல வேக்சினே முதல்ல இல்லை. வேக்சின் கிடைச்ச பிறகு நீங்க எந்த வேக்சினை போட்டுக்கிட்டீங்க, எந்த இன்ஜெக்ஷனை போட்டீங்க, அதே இன்ஜெக்ஷன் தானே ஆறு மாசத்துக்கு அப்புறம் திருப்பி போடணும். அதோட டீட்டெயில்ஸ் எங்க வச்சிருக்கீங்க? நீங்க சின்னவங்க, உங்ககிட்ட கையில பேப்பர் கொடுத்தா நீங்க எங்கேயோ ஜாக்கிரதையா வச்சுட்டு எப்போ வேணுமோ அதை எடுத்து காட்ட முடியும். ஆனா வயசானவங்க இருக்காங்க, அவங்க எங்க வைப்பாங்க, அதை தேட முடியுமா? இல்ல இதுக்கு இடையே நீங்க ஏதோ வெளிநாட்டுல ஒரு யூனிவர்சிட்டியில படிக்க போகணும், இல்ல நம்ம நாட்டிலேயே இன்னொரு வேலை பண்ணணும், அதுக்கு அந்த வேக்சினேஷனை காட்டணும்னா எப்படி அப்படின்றதுக்கு அந்த கவலையே இல்லாம அதுலேயும் டிஜிட்டல் டெக்னாலஜி எடுத்துட்டு வந்து உங்க ஃபோன்லேயே உங்களுக்கு எத்தனாம் தேதி போட்டீங்க, எந்த வேக்சின் போட்டீங்க, எந்த இடத்துல போட்டுக்கிட்டீங்க, அடுத்தது எப்போ போடணும், எந்த ஹாஸ்பிட்டலில் போகணும், உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் ஒன்று ரெண்டு மூணு, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் சரின்ற அந்த அளவுக்கு அது ஃபோன் மூலமாக வேக்சினேஷன்ல கூட அது அந்த டெக்னாலஜியை உபயோகப்படுத்தினோம். இந்த அளவுக்கு டெக்னாலஜியை ஒரு சாதாரண மனுஷனுடைய வாழ்க்கையில அது உபயோகம் ஆகணுன்ற அந்த அளவுக்கு திங்க் பண்ணி அதை பத்தி அந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணக்கூடிய அந்த திறமையோட நம்ம நாட்டில் தான் டிஜிட்டைசேஷன்ன்றது இவ்வளோ நல்ல எல்லா விதமான ஏரியாவுக்கும் போயிருக்கு. ஸ்கூல்ஸ்ல, காலேஜஸ்ல இன்னைக்கு கிளாஸ் ரூம்ஸ்ல யூஸ் பண்றாங்க. Linking up with some other school or college or a expert teacher who can teach you from wherever he or she is. இப்படியாக அந்த டெக்னாலஜியை ஒரு ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப் பேமெண்ட்டுக்கு மாத்திரம்னு இல்லாமல் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிட்டே வரோம். இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹாஸ்பிட்டல்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு பழக்கமாக எப்பொழுதும் ட்ரீட் பண்ணிட்டு இருந்த டாக்டரை கூட ஆன்லைனில் எடுத்துட்டு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி டைம்ல கூட, ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ்ல கூட அதை யூஸ் பண்றாங்க. இப்படியாக நம்ம நாட்டுக்கு முன்னேற்றம் அடையிறதுக்கு எத்தனையோ விதமான அச்சீவ்மெண்ட்ஸ் லாஸ்ட் லாஸ்ட் பத்து வருஷமா நடந்திருக்கு. அதெல்லாம் எடுத்து காட்டி நம்ம உதாரணம் காட்டுறோம். வெளிநாட்டுக்கு போனா ஆச்சரியப்படுறாங்க, இவ்வளவு பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த பாப்புலேஷன்ல கூட டெவலப்மெண்ட்ல எத்தனையோ வித்தியாசம் இருக்கக்கூடிய நாடு, ஒரு இடத்துல நல்லா முன்னேறி இருக்கு, இன்னொரு இடத்துல கொஞ்சம் இன்னும் சுமாராக தான் இருக்காங்க அப்படின்னு இத்தனை பாகுபாடு இருந்தாலும் எல்லாரும் நல்லா அந்த டெக்னாலஜி மூலமா முன்னே முன்னேற்றம் அடையணுன்ற அந்த பொது நல எண்ணத்தோட எடுத்துட்டு வந்தது தான் நம்ம டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அந்த டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு அதனால தான் சொல்றோம். யாரோ ஒரு பிரைவேட் கம்பெனிக்காரர் தயார் தயாரிச்சுட்டு அதை நம்ம எல்லாரும் யூஸ் பண்றதுக்கு கொடுத்த மாதிரியோ அதுலேருந்து அவர் லாபம் சம்பாதிச்ச மாதிரியோ இல்லை. கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்றதுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயா வழங்கப்படுது, எல்லாரும் உபயோகிக்க உபயோ உபயோகிக்க வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணத்தோட. இதெல்லாம் தான் முக்கியமான அம்சம். நம்ம நாட்டை பத்தி வெளிநாட்டுல ஆச்சரியப்படுறாங்க, இப்படி ஒரு முன்னேற்றம் அடைய முடியுதா அப்படிங்கிற மாதிரி. இதுல நம்ம திருப்பி திருப்பி சில விஷயங்களை யோசிக்கணுமா இருக்கு. இப்போ நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல மகாத்மா காந்தி இங்க வந்து அதே மரத்தடியில அவர் அந்த சிற்பி வந்து இங்க நம்ம மேடையில வந்தாங்க. அவர் கேட்டேன் நான், அவங்களோட கற்பனையில பண்ணப்பட்ட உருவமா இல்ல அப்ப வந்தபோது எடுத்த போட்டோல அவர் இந்த மாதிரி தான் அமர்ந்திருந்தாரா மரத்து கீழே, இப்படிதான் அமர்ந்து எல்லாரோடையும் பேசினாங்களா, ஸ்டூடெண்ட்ஸோட அவர் பேசினாரா அப்படின்னு கேட்டதுக்கு போட்டோல இருந்த உருவத்தை தான் நான் பண்ணிருக்கிறேங்கிறார். அந்த பக்கம் நம்ம நடந்தா நம்மளுக்கு அந்த நைன்டீன் தேர்ட்டி ஃபோரோட ஞாபகம் வரணும். இந்த காலேஜ், இந்த புனிதமான மண்ணில் மகாத்மா காந்தி போன்ற ஒரு பெரிய நம்ம நாட்டுக்கே தந்தை அவர் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துருந்தாருன்னா இது எப்பேற்பட்ட புண்ணிய பூமி.
அவரோட வேல்யூ சிஸ்டம்ஸ் நம்ம மறந்துடக்கூடாது. என்னதான் நம்ம டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாடு முன்னேறணும், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நல்ல டெவலப்டு கண்ட்ரி, அதனால விகசித் பாரத்ன்றாங்க. நல்ல முன்னேற்றம் அடைந்த நாடுகள் அமெரிக்காவோ ஒரு காலத்துல யூகேயோ அப்படியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அவங்கெல்லாம் இருக்காங்களே, அப்படி நம்ம நம்ம பிள்ளைங்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க அங்க படிக்கிறதுக்கு. நல்ல வாய்ப்பு இருக்கு, என்னோட படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குது, அங்க நல்ல சம்பளம் கிடைக்கிறது. நான் அப்பப்போ வந்து அம்மா அப்பாவை பார்த்துட்டு போறேன், ஆனா எனக்கு அங்கதான் வாழ்க்கைன்னு போனவங்களுக்கு நம்ம நாடும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள அந்த நிலைமை அடைய முடியும். ஏன் அந்த நம்பிக்கை இன்னைக்கு வருது? இப்ப எதுக்கு அந்த நம்பிக்கை வருது? பத்து வருஷத்துல பல உதாரணங்களை எடுத்து பார்க்கலாம். எழுபது வருஷமாக நடந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, சிறு சிறு துளி, இது இப்ப நடந்துருச்சுங்க, அது அப்ப நடந்துருச்சுங்கன்னு சின்ன சின்ன துளியில நாடு முன்னேற்றம் இருந்ததை மாற்றி நல்ல ஸ்பீடா முன்னேறணும். இல்லைன்னா நம்ம இப்பவும் ஒரு முறை வரக்கூடிய வாய்ப்புகளை இழந்து விடுவோம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட ஸ்பீடா எல்லாத்தையும் முன்னேற்ற வைங்க. சில மாநிலங்கள் நல்லா முன்னேற்ற முன்னேற்றம் அடைந்திருக்கு, ஆனா அங்க கூட சில மாவட்டங்கள் அவ்வளவா முன்னேறல, அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு டெல்லியிலேருந்தே பிரதமரே அதை மானிட்டர் பண்ணி வாங்க, அவங்களையும் சமநிலைக்கு எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. தமிழ்நாட்டுல ராமநாதபுரமும் விருதுநகரும் அப்ப அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் முன்னேற வேண்டிய மாவட்டங்களாக கருதி அதுக்கும் நிறைய வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் சொல்ல வந்த பாயிண்ட், மகாத்மா காந்தி இங்க உட்காந்து நம்மளோட எல்லாரோடையும் பேசினாரு, அந்த காலத்துல இருந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேசினாரு, அவரோட கொள்கைகளை பத்தி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லும்போது, look at the poor man, அவனுக்கு நீ என்ன சேவை பண்றன்றது யோசின்னு தான் பிரைமரியா அவர் எப்ப பாரு சொல்லுவார். நீ ஒரு திட்டம் போடுறியா, ஒண்ணு நல்லது பண்ணணும்னு யோசிக்கிறியா, அதனால அந்த ஏழை ஒத்தனுக்கு என்ன ஒரு உபயோகம் இருக்கும்ன்றதை யோசிங்க திட்டம் போடும்போது. இப்ப நடக்கிற ஒவ்வொன்றும் அதுதான். லாஸ்ட் மேன் அந்தியோதயா ஸ்கீம்ங்கிறோம். லாஸ்டா இருக்கக்கூடிய அந்த ஏழை மனிதனுக்கு நம்ம என்ன பண்றோன்றதை யோசிச்சுட்டு தான் இந்த டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உதாரணமா எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு சின்ன கு கிராமத்துல இருக்கிறாங்க, அவங்க நல்ல ஒரு ப்ரொடியூஸ் பண்ணா கூட அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண முடியறதில்ல, நல்ல விலை கிடைக்க மாட்டேங்குது, நடுவர்களும் தரகர்களும் வந்து அந்த விலையை குறைச்சிடுறாங்க. இப்போ அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை, நீங்களே டைரக்டா உங்க ஃபோன் மூலமா குளோபல் மார்க்கெட் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்ன்ற பேர்ல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் ஐடென்டிஃபை பண்ண பொருட்களை தயார் பண்றதுக்கு, அவங்களுக்கு மார்க்கெட் ஆக்சஸ் கொடுக்கறதுக்கு நிறைய திட்டங்கள் போட்டு அதுல இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, டெக்னாலஜியை உபயோகப்படுத்தி பெண்களை முன்னிலைக்கு எடுத்துட்டு வர வரக்கூடிய சுப்பிரமணிய பாரதியார் பாடுற பாடுறோம், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சுப்பிரமணிய பாரதியாரோட பாட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்காங்க. என்ன விட்டுருங்க, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த தரம் வரணும், அந்த தலைமை ஏற்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வரணுன்றதுனால பிரதமர் ஐயா பண்றது பாருங்க. கிராமப்புறங்கள்ல பெண்கள் நல்ல நர்ஸுமா, நல்ல டீச்சருமா, நல்ல வேலை பண்ணுதுமா, நல்லா படிக்குதுமான்வாங்க. நீங்க என்ஜினியர் என்ன ஆனாலும், நான் ஒரு சென்சிட்டிவ் விஷயம் தொடுறேன், யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, பர்டிகுலர்லி ஆண்கள் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன உன் பொண்ணு என்ஜினியரா இருந்தாலும் பார்க்குற மாப்பிள்ளையும் என்ஜினியரா இருந்தா கூட பொண்ணுக்கு கொடுக்கணும் டௌரி, பொண்ணு ரெண்டாம் பட்சம்தான். அந்த பொண்ணு இன்னைக்கு ஸ்பேஸ்ல ராக்கெட் விடுது, ஆனாலும் பொண்ணு பொண்ணு தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் மாற்றம் அடைய வேண்டும்ன்றதுனால பிரதமர் பண்றதை பாருங்க. கிராமப்புறத்துல நம்ம அண்ணனோ தம்பியோ டிராக்டர் ஓட்டிட்டு போவாரு. ம் நான் டிராக்டர் ஓட்டி என் விவசாயத்தை நல்லா பண்றேன். இன்னைக்கு அது இல்லைங்க, நீங்க பட் ஓட்டு டிராக்டரை உன் நிலத்துல இன்னைக்கு நல்ல பயிர் விளையணும்னா கையால போடுற மருந்தை விட்ட ட்ரோனால போடுற மருந்துங்கிறது அந்த இலை மேல நல்லா உழுவும். அந்த இலை தனக்கு தேவையான, அந்த செடி தனக்கு தேவையான உரத்தை எடுத்துக்கொள்ளும். மீதி இருக்கிறது எதுவும் த பூமிக்குள்ள போகாது, நிலத்தடி தண்ணீர்ல விஷம் பாயாது. அதனால ட்ரோனை இன்னைக்கு ஆப்ரேட் பண்ண வைக்கிறது பெண்கள். நீ டிராக்டர் ஓட்டன்னா, ஆனா உன் நிலத்துக்கு மருந்து நான் தான் போடுவேன், என்கிட்ட கண்ட்ரோல் இருக்குது. அந்த ட்ரோன் அப்படி பறக்கும் எல்லாத்தையும் உரம் போடுறதுக்கு. கிராமத்துல இன்னைக்கு கிராம பெண்கள் கையில கண்ட்ரோல் இருக்கு ட்ரோன் நடத்துறதுக்கு. அதன் மூலமாக அவங்க சொந்தமா லக்பதி தீதி எப்படிங்கிறான், லக்ஷாதிபதி ஆறதுக்கான கிராமப்புற பெண்களுக்கான திட்டம் இது. நான் எதுக்கு இது சொல்றேன், மகாத்மா காந்தியை பத்தி நம்ம பேசுறோம். இப்படி யோசிச்சு யோசிச்சு லாஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடிய பெண்ணும் ஆணோ அவங்களுக்கும் எல்லா திட்டமும் போய் அதன் மூலமாக அவங்க எம்பவர்ட் ஃபீலிங் அவங்களுக்கு கிடைக்கணும். அதாவது எனக்கும் எல்லா விதமான உரிமைகளும் கிடைக்கின்றன, எனக்கும் அந்த ஆத்ம விசுவாசம் இருக்கு, ஆத்ம நம்பிக்கை இருக்கு. அதனால நான் என்னுடைய விவகாரம்ல நான் என்னுடைய குடும்ப நலனை பத்தி எனக்கும் அக்கறை தான் இருக்கு, எனக்கும் தெரியும். அதனால எனக்கு தேவையான உபகரணங்கள் கையில கிடைச்சதுன்னா நானே அந்த முடிவு எடுக்க முடியுன்ற அந்த அளவுக்கு பெண்களுக்கு வாய்ப்பும் தகுதியும் ஏற்படும் வண்ணம் திட்டங்கள் அமைக்கப்பட்டன. அதனால இன்னைக்கு இந்த இடத்துல வந்து மகாத்மா காந்தியுடைய அந்த இன்னும் அந்த சென்டென்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு எண்ணம், நம்ம நாட்டு சிவிலைசேஷன், நம்ம கலாச்சாரத்துல மரங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான ஸ்தலம் இருக்குன்னா, அதான் அவங்களுக்கு ஒரு ரோல் இருக்குன்னா, நீங்க பாருங்க, புத்தரை பத்தி பேசும்போது போத்கயால போனோம்னா இதே பீப்பிள் ட்ரீ தான் ஆலமரம், ஆலமரத்தோட அரச மரத்தோட அடியில் தான் உட்கார்ந்து அவருக்கு ஞானம் கிடைச்சது. நீங்க இலங்கைக்கு போங்க, இல்ல லாவோஸ், கம்போடியா, தாய்லாந்து எங்க போனாலும் அதே கயாலேருந்து அந்த மரத்தோடைய ஒரு விழுது எடுத்துட்டு போய் அங்க நட்டு அந்த மரத்தையும் வளர்க்குறாங்க. அதுக்கு அவங்க ஆயிரம் பூஜை பண்றாங்க. எங்க புத்தருக்கு ஞானம் கிடைச்சது இந்த மரத்துல இருந்து தான். நம்மளுடைய கலாச்சாரத்துல அது ஒரு முக்கியமான அம்சம். நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்க தெய்வத்தை வழிபட்டுட்டு வெறுமனே வராதீங்க. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்குரிய மகத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடிய பல விதத்துல அந்த மரமும் ஒரு விதம். அதனாலதான் பழங்காலத்துல மரத்துக்கடியில உட்கார்ந்து ஞானம் சொன்ன போது கூட அந்த மரத்தின் சில குணங்களும் நம்மளுக்கு வரணும். ஒரு கல்வி கூடம், அங்க ஒரு அரச மரம், அந்த அரச மரத்தோட குவாலிட்டி என்ன, விழுதுகள் நிறைய வரும். ஒரு ஆணி வேறு மூலமா கிடைக்கக்கூடிய அந்த தண்ணீரை மாத்திரம் நம்பி இருக்காது. ஏன்னா அது பல காலங்கள் நிற்க வேண்டிய மரம், அகண்டு பெருசா வளரக்கூடிய மரம். அந்த மாதிரி ஆலமரமோ இல்ல அரச மரமோ இதற்கெல்லாம் ஒரு மருத்துவ குணமும் இருக்கு. இன்னைக்கு வெஸ்ட்ல சொல்றாங்க அரச மரத்து மூலமா நிறைய ஆக்சிஜன் கிரியேட் ஆகுது, வேப்ப மரம் மூலமா மெடிசினல் குவாலிட்டி வருது. இந்த இடத்துல கல்விக்கூடத்துல இருக்கக்கூடிய இந்த மரத்துக்கடியில மகாத்மா காந்தி உட்கார்ந்து பேசியிருக்காரு, ஸ்டூடெண்ட்ஸை இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு, தேசியவாதத்துக்கோசம் பேசியிருக்காரு, நாடு சுதந்திரம் அடையணும்னு பல முயற்சி எடுத்திருக்காரு இன்றைக்கு. அதனாலதான் அவர் நம்ம நாட்டின் தந்தை, ஃபாதர் ஆஃப் the nation. இன்னைக்கு இந்த சந்தர்ப்பத்துல நான் சொல்ல விரும்புறது என்ன, நம்ம பிரதமர் ஐயா சொல்ற ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நம்ம நாடு முன்னேற்றம் அடைந்த ஒரு தேசமாக ஆக வேண்டும். நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கவுஹாத்தியில ஐஐடியில போய் பேசிட்டு வந்தேன். விகசித் பாரத் அம்பாசிடர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நம்ம நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள முயற்சி நல்ல ஒரு டெவலப் கண்ட்ரி ஆகணும்னா என்ன நான் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்ன்றது யோசிங்க. நீங்க தான் ambassador for India's development goals அப்படிங்கிறாங்க பிரதமர். அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரோல் இருக்கு. மகாத்மா காந்தி வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸை இன்ஸ்பயர் என்ன பண்ணார்? நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல நம்ம இன்னும் அடிமையா தான் இருந்தோம் வெள்ளையனுக்கு. அவர் அப்ப பேசினது என்ன, நம்ம எல்லாரும் அதுல பங்கேற்று நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு அதே மகாத்மா காந்தியோட விக்கிரகம் திறந்து வச்ச அந்த நேரத்துல நான் பிரதமர் ஐயா நம்ம நாட்டுக்கு கொடுத்த கூக்குரல் என்ன, நம்ம ஒவ்வொருத்தரும் விகசித் பாரத்க்கு அம்பாசிடரா ஒரு ஒரு நிர்ணயம் எடுத்துக்கணும், நம்மளே ஒரு ஓத்து எடுத்துக்கணும். I will do my best to make sure India becomes developed by twenty forty seven. அதுதான் நம்மளுக்கு ரோல்.
பல முறை பல வாய்ப்புகளை நம்ம இழந்துட்டோம். நல்ல முன்னேற்றம் அடைந்த நாடா எப்பவோ ஆயிருக்கலாம். இன்னைக்கும் நிறைய பேர் சொல்றாங்க, சைனாவை பாருங்க, சைனா எப்படி முன்னேறி இருக்கு, அவங்க சைனாவும் நம்மளும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரே நேரம் தான் இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. சைனா அவ்வளவு முன்னேறிச்சு அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்க நாட்டின் ஸ்ட்ரக்சர்ல சிலதெல்லாம் அவங்க பண்ண முடியும், நம்ம பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஜனநாயகம்ன்றது அங்க இல்லவே இல்லை. எல்லாரையும் ஒரே ஆர்டர்ல நடத்திட்டு கூட்டிட்டு போய் நாடு முன்னேறி இருக்கு. சரி, அது அவங்களுக்கு உகந்ததா இருக்கலாம். ஆனா நம்ம நாட்டுல மனித சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், ஜனநாயகம், இதுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பு இருக்கிற இந்த நாட்டுல, பெண்ணுக்கு உரிமை அதெல்லாம் இருக்கிற இந்த நாட்டுல நம்மளும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள வரணும்னா நம்ம பாசிட்டிவா யோசிக்கணும். சைனாவை பாருங்க, அவங்க பண்ண மாதிரி அப்படின்னா, ஐயா தம்பி நான் நிறைய அந்த விஷயங்கள் அந்த நாட்டுல பண்ணது நம்ம இங்க பண்ண முடியாது. அதனால சொல்ற உதாரணத்தையும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி உதாரணமா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா இந்த நாடு ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகத்திலேயே பணக்கார நாடா இருந்த அந்த நாடு பாரத நாடு. கிருஷ்ணதேவராயர் சம சாம்ராஜ்யம் நடந்த போது எப்பேற்பட்ட நாடு. அதனால நம்மளுக்கு நம்மள முன்னேற்றத்துக்கான, நம்மளுடைய முன்னேற்றம் அடையறதுக்கான வழிமுறைகளை வேற யாரும் சொல்ல தேவையில்லை. நம்ம நாட்டிலேயே நம்ம முன்னோடியா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. சோழர்கள் எங்கேயோ போய் இந்தோனேஷியா வரைக்கும் போய் அங்க சாம்ராஜ்யம் அமைச்சாங்க. லாவோஸ்ல இன்னைக்கும் போனீங்கன்னா அங்க இருக்காங்க. அயோத்தியால இருந்து போன ஒரு ராணி தான் இன்னைக்கு கொரியாவோட ஆளும் குடும்பங்கள்ல அட்லீஸ்ட் ஏதோ சம்பந்தம் அயோத்தியாவோட இருக்கு. இப்படியா பாரத நாட்டின் ஆஹ் நல்ல விதமா அவங்களுடைய கலாச்சாரத்தை எடுத்து சொல்லி ஒவ்வொரு நாட்டுக்கும் போன நம்ம நாடுதான் இன்னைக்கு இன்னும் முன்னேற்றம் அடையிறதுக்கு அந்த முடிச்சுகளை, அந்த கட்டை அவுத்து விட்டுட்டு முன்னேறதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த கஷ்டம் இனிமே கஷ்டமா இருக்காது. ஏன்னா உங்களை போல நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு இந்த நாடு முன்னேறணும்ன்ற அந்த ஆவல்ல இருக்கீங்க. நாட்டுக்கு பத்து வருஷமா பண்ணியிருக்கிற சில விஷயங்களை எடுத்து பல விஷயங்களை சொல்லலாம். நான் ஆனா நிறைய டைம் எடுத்துக்க விரும்பல. மகாத்மா காந்தியை இன்னைக்கு நம்ம நினைவூட்டுக்கு அதே நேரத்துல அவர் சுரந்த சுதந்திரம், அரசியல் சுதந்திரத்துக்கு போராடினார். We should be free from ruling imperial forces. இன்னைக்கு நம்மளுக்கு தேவை எக்கனாமிக் சுதந்திரம். அதனாலதான் ஆத்ம நிர்பர் பாரத்ங்கிறோம். நம்மளே நம்மளோட சுய சக்தியில இருக்கக்கூடிய நல்ல ஒரு எக்கானமி ஆக வேண்டும். அதுக்கு உங்க ஒவ்வொருத்தரோட முயற்சியும் தேவை. இந்த மாதிரி ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சவங்களுக்கு நல்ல முன்னோக்கு இருக்கும், நல்ல நாட்டுக்கோசம் தேசியத்தை மதிக்கிறதுக்கான ஒரு இது ஒரு தத்துவம் இருக்கும். ஷேக் சின்ன மௌலானா சாஹிப்போட குடும்பத்தை குடும்பத்து உறுப்பினர்கள் இங்க இருக்காங்க. அஞ்சாம் தலைமுறை அவங்க எப்படி இந்த நாதஸ்வரத்தை இந்த நாட்டுல முன்னுக்கு எடுத்துட்டு போறாங்க.
திருச்சியில நான் ஒவ்வொரு முறையும் எந்த கல்யாணம் ரசிகரஞ்சன சபாவோட பிரசிடென்ட் வந்து பார்த்தாரு, ஒவ்வொரு வருஷமும் அந்த கல்ச்சரல் ப்ரோக்ராம்க்கு அங்கேருந்து திருச்சி ஜங்ஷன்லேருந்து வருவோம் அதை அட்டன் பண்றதுக்கு. அந்த மாதிரிப்பட்ட கல்ச்சரை வளர்க்கறதுக்கான குடும்பங்கள் எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க. நமக்கு முன்னிலை இவங்க பெரியவங்க இருக்காங்க, ஷேக் சின்னமௌலானா சாரோட குடும்பம். இந்த மாதிரி அந்த கல்ச்சரையும் வளர்க்கணும், நம்ம நாட்டுடைய சாஃப்ட் பவரையும் நல்லபடியா நம்ம எல்லாரும் காப்பாற்றணும். இன்னைக்கு பாட்டை பாடின பெண்களுடைய வாய்ஸ் சரஸ்வதி தான் அவங்களுக்கு அனுகிரகம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் திறமையை வளர்த்து இன்னைக்கு அவ்வளவு தூரம் எடுத்துட்டு வராங்க. அதனால நம்ம நாடு சுதந்திரம் எப்போ அடைஞ்சாலும் on economic matters, self sufficiency, economic progress, அஞ்சுலேருந்து பத்துலேருந்து அஞ்சாம் ஸ்தானம்க்கு வந்தோம், அஞ்சாம் ஸ்தானத்துலேருந்து மூணாம் ஸ்தானம் போவோம், அதற்கான முயற்சி எல்லாரும் எடுக்கிறோம். ஆனா மூணாம் ஸ்தானத்துலேருந்து இந்த நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸ் நம்ம மூணாம் ஸ்தானம் வந்துருவோம். அந்த மூணாம் நிலையிலேருந்து நல்ல டெவலப்ட் கண்ட்ரியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நம்ம எல்லாரோட முயற்சியும், முக்கியமாக உங்க முயற்சியோட நாடு நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி. திருச்சி அப்படின்னாலே எனக்கு ஒரு sweet spot. So thank you very much for giving me this.